இது இந்தியா மற்றும் நியூசிலாந்து மோதும் இரண்டாவது டி20 யுத்தம். நாக்பூரில் நடந்த முதல் போட்டியில் நம் இளஞ்சிங்கங்கள் காட்டிய அந்த அதிரடி, அப்பா, இன்னும் கண்முன்னே நிற்கிறது. அபிஷேக் சர்மாவின் அந்த அசுரத்தனமான பேட்டிங், ரிங்குவின் ஃபினிஷிங் டச், வருண் சக்கரவர்த்தியின் சுழல் ஜாலம் என்று முதல் வெற்றியை ருசித்துவிட்டு இதோ 1-0 என்ற முன்னிலையுடன் ராய்ப்பூரில் கால் பதித்திருக்கிறது டீம் இந்தியா. இன்றைய போட்டி மிக முக்கியமானது. இன்று மட்டும் இந்தியா ஜெயித்துவிட்டால் தொடர் கிட்டத்தட்ட நம் கையில். ஆனால் நியூசிலாந்து அணியை அவ்வளவு எளிதாக எடை போட முடியாது. அடிபட்ட புலி போல சீறிக் கொண்டு வருவார்கள். இந்த சூழலில் நம் இந்திய அணியின் படைபலம் எப்படி இருக்கிறது? 2026 டி20 உலகக்கோப்பைக்கு தயாராகும் இந்த மென் இன் ப்ளூ அணியின் ஒவ்வொரு வீரரை பற்றியும், அவர்களின் பலம், பலவீனம் மற்றும் இன்றைய போட்டியில் அவர்களது பங்கு என்னவாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு விரிவான, ஆழமான அலசலை பார்ப்போம். நான் உங்கள் வர்ணனையாளர். வாருங்கள், இந்திய அணியின் ஸ்குவாட் அனாலிசிஸ் எனும் ஆடுகளத்திற்குள் இறங்குவோம். தொடக்க வீரர்கள், அதிரடியா அமைதியா? 1. அபிஷேக் சர்மா, the new sensation. முதலில் நாம் பேச வேண்டியது முதல் போட்டியின் நாயகன், இன்றைய கிரிக்கெட் உலகின் ஹாட் டாக் அபிஷேக் சர்மா. இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரே வார்த்தைதான், பயமில்லை. முதல் பந்திலிருந்தே பவுலர்களை தாக்கும் அந்த மனநிலை இருக்கிறதே, அதுதான் இன்றைய டி20 கிரிக்கெட்டுக்கு தேவை. நாக்பூரில் 35 பந்துகளில் 84 ரன்கள், எட்டு சிக்சர்கள். நியூசிலாந்து பவுலர்கள் எங்கு போட வேண்டும் என்றே தெரியாமல் திணறினார்கள். இடது கை ஆட்டக்காரரான அபிஷேக் பவர் பிளே ஓவர்களை பயன்படுத்திக் கொள்ளும் விதம் அற்புதம். பந்து ஸ்விங் ஆனாலும் சரி, ஸ்பின் ஆனாலும் சரி, அவர் கிரீஸை விட்டு இறங்கி வந்து அடிக்கும் அந்த லாஃப்டட் ஷாட்ஸ் கண்ணுக்கு குளிர்ச்சி. ராய்ப்பூர் மைதானம் பொதுவாக பேட்டிங்குக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் இன்றும் அபிஷேக் சர்மாவிடமிருந்து ஒரு வானை வேடிக்கையை நாம் எதிர்பார்க்கலாம். ரோஹித் சர்மாவுக்கு பிறகு ஒரு நிலையான, அதே சமயம் அக்ரசிவான ஓபனர் கிடைத்துவிட்டார் என்றே தோன்றுகிறது. 2. சஞ்சு சாம்சன், the class act. அபிஷேக்கிற்கு துணையாக மறுமுனையில் வருபவர் கேரளாவின் புயல் சஞ்சு சாம்சன். சஞ்சுவின் பேட்டிங் ஒரு கவிதை மாதிரி. அவர் அடிக்கும் சிக்சர்களில் ஒரு ஈஸி இருக்கும், ஒரு எலிகன்ஸ் இருக்கும். சுப்மன் கில் இந்த தொடரில் இல்லாத நிலையில் ஓப்பனிங் ஸ்லாட் சஞ்சுவின் கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது அவருக்கு கிடைத்த மிக பெரிய வாய்ப்பு. ஆனால் சஞ்சுவிடம் நாம் எதிர்பார்ப்பது கன்சிஸ்டன்சி, அதாவது சீரான ஆட்டம். முதல் போட்டியில் அவர் நிதானமாக ஆடினார். ஆனால் ஒரு பெரிய ஸ்கோரை எட்ட தவறினார். டி20 உலகக்கோப்பை நெருங்கும் வேளையில் இஷான் கிஷன் போன்ற வீரர்கள் அணியில் இடம் பிடிக்க காத்திருக்கும் போது சஞ்சு ஒவ்வொரு போட்டியிலும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ராய்ப்பூரில் பந்து நேராக பேட்டிற்கு வரும். அது சஞ்சுவின் ஸ்டைலுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும். இன்று அவர் நிலைத்து நின்று ஆடினால் ஸ்கோர் போர்டு ஜெட் வேகத்தில் உயரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மிடில் ஆர்டர், அணியின் முதுகெலும்பு. 3. சூரியகுமார் யாதவ், the captain and Mister 360. அடுத்து களமிறங்குவது, பெயர் கேட்டாலே மைதானம் அதிரும், நம் கேப்டன் சூரியகுமார் யாதவ். SYK என்று அன்போடு அழைக்கப்படும் இவர் மைதானத்தின் எந்த மூலைக்கும் பந்தை தட்டிவிடும் வித்தைக்காரர். கேப்டனாக பிறகு சூர்யாவின் பேட்டிங்கில் ஒரு முதிர்ச்சி தெரிகிறது. தேவைப்படும்போது நிதானம், தேவைப்படும்போது ருத்ர தாண்டவம் என்று கியர் மாற்றுகிறார். நியூசிலாந்து ஸ்பின்னர்களான சாண்ட்னர் மற்றும் இஷ் ஜோதியை சமாளிக்க சூர்யாவின் ஸ்வீப் ஷாட்டுகளும் ரிவர்ஸ் ஸ்வீப்புகளும் இன்றைய போட்டியில் மிக முக்கியம். குறிப்பாக மிடில் ஓவர்களில் ரன் ரேட் குறையாமல் பார்த்துக் கொள்வது இவரது பொறுப்பு. உலகக்கோப்பைக்கு முன் கேப்டனாக ஒரு தொடரை வென்று கொடுப்பது அவருக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். 4. ஸ்ரேயஸ் ஐயர், த சாலிட் ஆங்கர். திலக் வர்மா காயம் காரணமாக விலகியதால் அந்த இடத்திற்கு வந்திருப்பவர் ஸ்ரேயஸ் ஐயர். டி20 கிரிக்கெட்டில் ஸ்ரேயஸ் மீது சில விமர்சனங்கள் இருந்தாலும் ஸ்பின் பவுலிங்கை எதிர்த்து ஆடுவதில் இவர் ஒரு கில்லாடி. ராய்ப்பூர் மைதானம் பெரியது. இங்கு சிக்சர்களை விட கேப் பார்த்து பவுண்டரி அடிப்பதும் விக்கெட்டுகளுக்கிடையில் வேகமாக ஓடுவதும் முக்கியம். ஒருவேளை தொடக்க விக்கெட்டுகள் சீக்கிரம் விழுந்தால் அணியை சரிவிலிருந்து மீட்கும் ஆங்கர் ரோலை ஸ்ரேயஸ் ஐயருக்கு கொடுக்கப்படும். ஷார்ட் பிட்ச் பந்துகளில் அவருக்கு இருக்கும் சிறிய தடுமாற்றத்தை நியூசிலாந்து பவுலர்கள் குறிவைக்கலாம். அதை அவர் எப்படி சமாளிக்கிறார் என்பதுதான் இன்றைய போட்டியின் சுவாரஸ்யம். 5. ஹர்திக் பாண்டியா, தி எக்ஸ் ஃபேக்டர். ஐந்தாம் இடத்தில் இந்தியாவின் X factor Hardik Pandya. Batting, bowling, fielding என மூன்று துறைகளிலும் மிரட்டக்கூடிய ஒரு முழுமையான வீரர். சமீப காலமாக ஹர்திக்கின் பவுலிங் வேகம் அதிகரித்திருக்கிறது. அது அணிக்கு கூடுதல் பலம். பேட்டிங்கில் கடைசி 5 ஓவர்களில் ஹர்திக் களத்தில் இருந்தால் எதிரணி கேப்டனுக்கு பயம் தொற்றிக்கொள்ளும். யார்க்கர்களை கூட ஹெலிகாப்டர் ஷாட் மூலம் சிக்ஸருக்கு அனுப்பும் வல்லமை படைத்தவர். இன்றைய போட்டியில் நியூசிலாந்தின் மிட்செல் சாண்ட்னர் போன்ற இடதுகை ஸ்பின்னர்களை வெளுத்து வாங்க ஹர்திக்கின் பங்கு மிக அவசியம். 6. ரிங்கு சிங், the finisher, God's plan. இவர் களத்திற்கு வரும்போதே மைதானமே ரிங்கு ரிங்கு என்று அதிர்கிறது. இந்தியாவின் புதிய ஃபினிஷர் ரிங்கு சிங். எந்த பதற்றமும் இல்லாமல் முகத்தில் ஒரு சின்ன புன்னகையுடன் போட்டியை முடித்துக் கொடுப்பதில் இவருக்கு நிகர் இவரே. முதல் டி20 போட்டியிலும் கடைசி நேரத்தில் வந்து ஒரு கேமியோ ஆடினார். தோனிக்கு பிறகு கடைசி ஓவரில் 15 ரன்கள் வேண்டுமென்றாலும் பரவாயில்லை, ரிங்கு இருக்கார் என்ற நம்பிக்கையை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ராய்ப்பூர் மைதானத்தின் பவுண்டரிகள் இவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. இன்றும் கடைசி 4 ஓவர்களில் ரிங்குவின் வானை வேடிக்கைக்காக காத்திருப்போம். சுழல் மற்றும் வேகபந்து வீச்சு கூட்டணி, த பவுலிங் அட்டாக். 7. அக்சர் பட்டேல் அல்லது குல்தீப் யாதவ், த ஸ்பின் பசில். இங்குதான் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. முதல் போட்டியில் விரலில் அடிபட்ட அக்சர் பட்டேல் இன்று விளையாடுவாரா என்பது சந்தேகம். அவர் ஒருவேளை ஓய்வு எடுத்தால் சைனாமேன் ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் அணிக்குள் வர அதிக வாய்ப்புள்ளது. அக்சர் இருந்தால் பவர் பிளேயிலேயே விக்கெட் எடுப்பார், பேட்டிங்கிலும் உதவுவார். ஒரு ஆல்ரவுண்டர் பேக்கேஜ்.
குல்தீப் வந்தால் நடு ஓவர்களில் விக்கெட்டுகளை வீழ்த்தி நியூசிலாந்தின் பார்ட்னர்ஷிப்பை உடைக்கக்கூடிய விக்கெட் டேக்கர். நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் குல்தீப்பின் கூக்லியை கணிக்க திணறுவார்கள். ரவி பிஷ்னோய் அணியில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் குல்தீப்பிற்கே முன்னுரிமை கிடைக்கும் என்று தோன்றுகிறது. 8. வருண் சக்கரவர்த்தி, த மிஸ்ட்ரி ஸ்பின்னர். தமிழகத்தின் மற்றொரு பெருமை வருண் சக்கரவர்த்தி. நீண்ட இடைவேளைக்கு பிறகு அணிக்கு திரும்பியிருக்கும் வருண் இப்போது இருக்கும் ஃபார்ம் சும்மா மிரட்டல். பந்தை இருபுறமும் திருப்பக்கூடிய அவரது மிஸ்ட்ரி இன்னும் பல வெளிநாட்டு பேட்ஸ்மேன்களுக்கு புரியாத புதிர். முதல் போட்டியிலும் மிகச் சிக்கனமாக பந்து வீசி விக்கெட்டுகளை அள்ளினார். ராய்ப்பூர் பிட்ச் சிறிது வேகம் குறைந்து காணப்பட்டால் வருண் சக்கரவர்த்தி நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களை திக்குமுக்காட செய்து விடுவார். அவரது 4 ஓவர்கள் ஆட்டத்தின் போக்கையே மாற்றக்கூடியவை. 9. Jasprit Bumrah, the boom boom leader. வேகபந்து வீச்சின் ராஜா ஜஸ்பிரீத் பும்ரா உலகமே கண்டு வியக்கும் பவுலர். அவரது யார்க்கர்களும் ஸ்லோயர் பால்களும் ஒரு கலை. பம்ரா அணியில் இருந்தாலே எதிரணிக்கு தனி அழுத்தம் இருக்கும். நியூ பந்தில் ஸ்விங் செய்வது மட்டுமின்றி டெத் ஓவர்களில் ரன்களை கட்டுப்படுத்துவதில் வல்லவர். 2026 உலகக்கோப்பையை மனதில் வைத்து பார்க்கும்போது பும்ராவின் ஃபிட்னஸ் மற்றும் ஃபார்ம் இந்தியாவுக்கு மிக முக்கியம். இன்று நியூசிலாந்தின் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திராவை தொடக்கத்திலேயே வீழ்த்த ஜஸ்பிரீத் பும்ரா தான் இந்தியாவின் பிரம்மாஸ்திரம். 10. Arshdeep Singh, the left arm swing. பும்ராவுக்கு ஜோடியாக இடதுகை வேகபந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங். நியூ பந்தில் பந்தை வெளியே ஸ்விங் செய்வதில் கெட்டிக்காரர். முதல் ஓவரிலேயே விக்கெட் எடுப்பது அர்ஷ்தீப்பின் வழக்கம். இறுதி ஓவர்களில் யார்கர் வீசுவதில் முன்னேறியிருந்தாலும் அவ்வப்போது நோபால் வீசுவது மட்டுமே குறை. அதை சரி செய்துவிட்டால் அர்ஷ்தீப் ஒரு முழுமையான மேட்ச் வின்னர். ராய்ப்பூரில் மாலை நேரத்தில் பனிப்பொழிவு இருந்தால் பந்தை கிரிப் செய்வது கடினம். அந்த சவாலை அர்ஷ்தீப் எப்படி எதிர்கொள்கிறார் என்பதை பார்ப்பது இன்றைய போட்டியின் சுவாரஸ்யம். 11. ஹர்ஷித் ராணா அல்லது மயங்க் யாதவ், த யங் கன். அணியின் மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளர். ஹர்ஷித் ராணா முதல் போட்டியில் நம்பிக்கை அளிக்கும் விதமாக பந்து வீசினார். நல்ல வேகம், பவுன்ஸ் மற்றும் ஆக்ரோஷம் அவரிடம் இருக்கிறது. ஐபிஎல் மூலம் கிடைத்த அனுபவத்தை சர்வதேச அரங்கில் பயன்படுத்துகிறார். ஒருவேளை அவருக்கு ஓய்வு கொடுத்தால் மற்றொரு இளம் புயல் உள்ளே வரலாம். ஆனால் வெற்றி கூட்டணியை மாற்ற வேண்டாம் என்று நினைத்தால் ஹர்ஷித் ராணாவே தொடருவார். நியூசிலாந்து அணியின் சவால், தி ஆப்போசிஷன். நாம் இந்திய அணியை பற்றி பேசிவிட்டோம். ஆனால் எதிரணியான நியூசிலாந்தை குறைத்து மதிப்பிடவே முடியாது. முதல் போட்டியில் தோற்றிருக்கலாம், ஆனால் அவர்கள் கம்பேக் கொடுப்பதில் மன்னர்கள். டெவன் கான்வே ஒரு கிளாசிக் இடது கை ஆட்டக்காரர். அவர் நிலைத்து நின்றுவிட்டால் இந்திய பவுலர்களுக்கு தலைவலிதான். மிட்செல் சாண்ட்னர் அவர்களின் கேப்டன். பவுலிங்கில் மட்டுமல்ல, ஃபீல்டிங்கிலும் பேட்டிங்கிலும் நெருக்கடி கொடுப்பவர். ரச்சின் ரவீந்திரா இந்திய வம்சாவளி வீரர். ஸ்பின்னையும் வேகத்தையும் நன்றாக ஆடக்கூடியவர். நியூசிலாந்து அணி இன்று எப்படியாவது வென்று தொடரை சமன் செய்ய துடிப்பார்கள். அதனால் போட்டி அனல் பறக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இறுதி கணிப்பு, வேர்டிக்ட்.
ராய்ப்பூர் மைதானத்தின் வரலாறும் மற்றும் தற்போதைய ஃபார்மை வைத்து பார்க்கும்போது இந்திய அணிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம், 60-40. நம் பேட்டிங் வரிசை மிக வலுவாக இருக்கிறது. குறிப்பாக அபிஷேக் சர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் இருப்பது பெரிய பலம். டாஸ் வெல்லும் கேப்டன் பனிப்பொழிவை கருத்தில் கொண்டு சேசிங்கை தேர்வு செய்யவே விரும்புவார். முதலில் பேட்டிங் செய்தால் இந்தியா 200 ரன்களுக்கு மேல் குவிக்க வேண்டும். சேசிங் என்றால் நம் பேட்ஸ்மேன்கள் அதை எளிதாக முடித்து விடுவார்கள் என்று நம்பலாம்.